சில சமயத்தில் நம்ம எதிர்பார்த்தது நடக்கலை. ஒரு சில சூழ்நிலைனால கடவுளை நம்ம நம்புறதுக்காக மனசு மறுக்குது. ஏன்னா அவரை பற்றி முழுமையான ஒரு அறிமுகம் இல்லை. அவர் என்ன செய்வார், செய்ய வேண்டாம், செய்ய மாட்டாருங்கிற ஒரு தெளிவு இல்லாதனால தான். இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம பஸ்ஸில் ஏறுறோம், அந்த டிரைவர் யாருன்னே தெரியாது, ஆனால் நம்பி உட்கார்றோம். ட்ரெயினில் ஏறுறோம், டிரைவர் யாருன்னு தெரியாது, நம்பி உட்கார்றோம். ஃப்ளைட்டில் போகிறோம், நம்பி உட்கார்றோம், அவர் யாருன்னு தெரியாது. கப்பலில் போகிறோம், நம்பி உட்காரோம், அவர் யாருன்னே தெரியாது. இப்போ யாரும் தெரியாதவங்ககிட்ட இவ்வளோ நம்பிக்கை வச்சு நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, வணங்குற எல்லாம் செய்கிறோம். ஆனாலும் ஏன் மனசு சில சமயத்தில் நம்ப மறுக்குதுன்னா, அவர் சோதிப்பார், கஷ்டம் கொடுக்குறாரு, இந்த மாதிரி தப்பான புரிதல் தான் இல்லைங்களா? இப்போ அவரை சரியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அவர் யாரோ இல்லைங்க, நம்ம ஆத்மாவுடைய அப்பா தான் இல்லைங்களா? அவர் நமக்கு நன்மை மட்டும்தான் செய்வார். அப்போ இந்த சமயத்தில் அந்த காரியம் பண்ணிகிட்ருக்காரு, அவரை சரியாக புரிஞ்சுக்குவோம், நம்மளோட வாழ்க்கையில் சுகமாக இருப்போம்.